காணுமே இல்லை சொல்லியா நண்டு தண்ணி எண்ணெய் நுரைச்சாதான் அந்த நல்லெண்ணெய் நுரை வந்தாதான். ம் வர வர பாருங்க, நல்ல கட்டிப்பால் கிட்டத்தட்ட அரை. அப்ப வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாருக்கும் நன்றிகள். முதல் வணக்கம், இந்த நன்றிகள். இரண்டா நன்றிகள் எப்பவும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்னுடைய காணொலிகளோடு வைக்கிறதுக்காக வேண்டி நன்றிகள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்களோ, பெரிய நண்டு வேண்டி வந்து வச்சிருக்கிறேன்னா இந்த நண்டை தான் சமைக்க போகிறோம். எங்கே செல்லையா காணையில் வாங்கோ, அவர் அங்கே நிற்கிறாரு. என்ன பாருங்க, ஆயுதமாக நிற்கிறாரு. வாங்கோ.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் நண்டு வெட்ட போகிறோம்.
என்ன வந்து பெரிய நண்டு வண்டி வச்சுக்கிறீங்க? கை கடிக்க போ, கடிக்க
பொறுங்க பாருங்க, அது கடிக்காதானே, அது செத்து போச்சுன்னு. சரியா? வேறங்க நாங்கள் மெல்ல மெல்ல இதை இதை நண்டை வெட்டுவோம், காணொலிக்கெல்லாம் போவோமா? ஓகே, இதில் வைங்க. இந்த தோட்டத்துக்குள்ள வெள்ளம் தண்ணி விட்டுனா எல்லாத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருந்தா அந்த தண்ணி எடுத்துட்டு போகிறோம், நண்டு கழுவ போகிறோமா? வாங்க போய் நண்டு கழுவுவோம். முடிஞ்சிடுங்க. அதான் காணவே இல்லை சொல்லியா நண்டு தண்ணி நண்டு கழுவ சொல்லியா காணையில். அம்மா தண்ணி விட்டு கழுவுவோம். என்ன
தூக்கிட்டு
சும்மா சாரியாக கழுவுறதானா? பொட்டி போட்டு கழுவப்படாது நண்டு,
போட்டு கிளம்ப.
ஞாபகத்தில் வச்சிருங்க. ம் வர வர பாருங்க, ஆ சின்ன வழியில வந்து விடுச்சு.
பாத்தீங்களா? ஓ பாத்தீங்களா?
ஆ பார்த்தீங்களே.
சின்ன
அப்போ
அவ்வளோ கொழுப்பும் சீனையும் பாத்தீங்களா?
அந்த சிறிய அளவு வீசி போட்டாங்க. பொம்பளை நண்டில் தான் இந்த சின்ன வருமா? சரி, எடுக்க வேணும். ஆ right right.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் பாருங்க பாருங்க. வேறு தமிழ் குரல் கேட்குதுன்னு சொல்லி, தமிழ் குரல் என்று கேட்குதுன்னு சொல்லி,
தமிழ்
தமிழ் குரல் வணக்கம் என்று சொல்லி கேட்குது.
நான் இப்ப சமைச்சு முடிஞ்சிருக்குமா?
அது நாங்களே. சரி, இப்படிதான் நான் உடைக்கிறதா? சரி சரியே
சரி, இதை எங்க கொண்டு போய் போடுவோம்?
வாங்க. இப்போ பாருங்க, நண்டை கழுவி கொண்டு வர்றோம். தோட்டத்துக்குள்ள வச்சு தான் நண்டை கழுவினது. வாங்கோ. இப்போ மிஸ்ஸஸ் செல்லையாம வந்துட்டா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஏனென்றால் அங்கே வச்சு கழுவினால் மணங்கள் அந்த கு பூ குப்பைகள் அது இதுகள் எல்லாம் இருக்கும். பாருங்க, போவோம், போய் சமைப்போம். பாருங்க, ஓடியாங்க, கிதிய வாங்க. இப்போ நாங்கள் சமையல் தொடங்க போகிறோம். நண்டு கழுவி வச்சிருக்கிறோம். நல்ல பொம்பளை நண்டு சின்னையோட இருக்குது. சரியே, இதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. சரியா? நல்ல ஊரில் இருந்து நான் வடிச்சு கொண்டு வந்த நல்லெண்ணெய், எங்கண்ட ஊர் மிளகாத்தூள், மற்றது கொஞ்சம் வெந்தயம், இஞ்சி பூண்டு அரைச்சது. இதில் வந்து என்ன ஒன்று இருக்குது வேறங்க, என்ன என்னன்னு சொல்றது இல்லையா, பெருங்காய பவுடர்.
பெருங்காயம்,
என்ன நண்டு வந்து சரியான வாய்வு வேறங்கோ, ஆனபடியா பெருங்காய வேறு, புள்ளி கரைச்சி வச்சு கிடக்குது. சரியே, தேங்காய் பால்,
தேங்காய் பால், தேங்காய் துருவின கொட்டாங்குச்சி
உப்பு இருக்குது. இங்க பாருங்க, இதுல நெருப்பும் இருக்குதா? சரியோ, அவரோட சட்டியை கொண்ட பொன் கையால தூக்கி வைங்கோ.
இதுக்கு வைங்க.
அதான் ஆ சட்டி ஏதி.
சட்டி ஏற்றியாச்சு.
சரி, முக்கியமான பெரும் வேலைகள் எல்லாம் எனக்கு மெஜிக் செல்லையா தான் செய்ய போறேன், செய்து தர போறேன்.
அப்போ
ஏன் சொல்லுங்க அப்பம். அவர் எனக்கு போட்டியாக ஒரு யூடியூப் செய்ய போறார் வேற காரியம். ஏனென்றால் நாளைக்கு நாளன்றைக்கு அவற்றை இந்த என்ன பேர் டிக்டாக், டிக்டாக்ல கலக்கிறார் பார்த்தீங்களே, தமிழ்களால போய் பாருங்க டிக்டாக்ல மேஜிக் செல்லையான கலக்கலை.
டிக்டாக்
இப்போ அதே மாதிரி இப்போ என்ன செய்ய போறார் என்றால், ஆனபடியால் இவரை கொண்டு வந்து சமைச்சு காட்ட போறேன். உங்களுக்கு பார்க்குற மாதிரிய பார்த்தால் சில நேரங்கள்ல அந்த பிளான்
நான் உங்களோட சமையல் ஓடும், நான் சாப்பிடுவேன்.
நீங்க சாப்பிடுவீங்களே.
அப்படின்னு சொல்றேங்க. அது எங்களுக்கெல்லாம் பெரிய வராது. ஏன்னா நல்ல புரிந்துணர்வு. அப்படி பிரிஞ்சாலும் நாங்கள் சந்தோஷமா இருப்போம். என்ன சரிதானே? அப்ப பாருங்க, இப்ப எல்லாம் எல்லா சாமானும் காட்டி போட்டோம் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே. இப்போ நீங்க உங்களோட பாரம்பரிய முறைப்படி செய்யுங்க. உங்களோட
இதை செய்யறதோ முதல் எண்ணெயை விடுங்க. இந்தாங்க எண்ணெயை விடுங்க.
ஒன்று
அப்புறம் எண்ணெய் தண்ணி வந்துட்டுக்கும் ஒரு பேப்பர் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கோம், நாங்கள் விட்டுட்டோம்.
ம் ம் Paper roll.
அப்படிங்க.
ம்
அப்போ எண்ணெய் விடுறாரு செல்லையா?
என்ன என்ன காரணம்?
காணுமா எண்ணெய்? நல்ல நல்ல எண்ணெயா?
நல்ல சுத்தமான எள்ளெண்ணெய்.
எள்ளெண்ணெயா?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்னு சொல்லப்படாது, எள்ளெண்ணெய்னு சொல்லணும்.
என்னெண்ணெய்?
எள்ளெண்ணெய் என்னெண்ணெய்?
நல் நல்லெண்ணெயோ
நல்லெண்ணெய் தான், ஆனால் எள்ளெண்ணெய்.
எள்ளெண்ணெயோ நல்லெண்ணெயோ?
நீங்கள் சொல்ற மாதிரி சொல்லலாம். எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய்ன்னு சொன்னேன். எள்ளுல இருந்து வந்தபடியால எள்ளு எண்ணெய்ன்னு சொல்றேன்.
ஆ எள்ளெண்ணெய்.
ஆனா நல்லெண்ணெய் தான்.
நல்லெண்ணெய் எள்ளெண்ணெய்
இப்படி இப்படி காய்ச்சி கொண்டு தான் சமையல் நடக்காது, பசிக்குதுண்ணே.
சுத்தமான சுத்தமான
சுத்தமான எண்ணெய். இப்ப சட்டி கொதிச்சு கொடுத்து சரியோ. இனி நாங்கள்
வெங்காயத்தை போடுங்க.
வெங்காயத்தை போடுவோம். முதல் கொஞ்சம் பச்சை மிளகாய் போடுவோமா?
ம்
அதுதான் முதல் எங்களுக்கு அந்த
வாசத்தையும் சுவையையும் கொடுக்கிறது.
சுவையம் கொடுக்குறது. எல்லாம் சரி. கரண்டி எடுக்க இல்லையா?
அகப்பை
அகப்பை.
அகப்பை எடுக்கவில்லை.
சரி பரவாயில்ல.
ம் ம்
நாங்கள் கருவேப்பிலை
அங்க இருக்காது.
ஆ பாருங்க, அதில் இந்த அகப்பை ஒன்று இருக்கடுங்க. சரி கொதிக்குது. இந்த எண்ணெய் நுரைக்குது பாருங்க. எண்ணெய் நுரைச்சாதான் அந்த நல்லெண்ணெய் நுரை வந்தாதான் அது நல்ல எண்ணெய் என்று சொல்லி அர்த்தம்.
ஆ அந்த கலப்படம் இல்லாத சுத்தமான நல்ல.
அந்த கலப்படம் இல்லாத நல்ல எண்ணெய்ன்னு சொல்லி அர்த்தம். என்ன
ம் அப்ப நாங்க எண்ணெயை வந்து சுட வச்சு தான் பார்க்கணும்.
சுட வச்சு பார்த்தா தான் நல்ல எண்ணெயோ கூட எண்ணெயோன்னு தெரியும். அப்படிதானே? சரி, அப்ப நாங்கள் இதை வெங்காயத்தை போடுவோமா?
ம் இதுக்கிடையில காகங்களையும் இருக்கிற கிளைக்கணும்.
குறைக்கிறீங்களா?
ம் கரை ம்
கரையங்க கரையங்க கரையங்க. உங்க வந்து மரத்துல ரெண்டு காகம் நிக்குது. ஆ ஆ கொண்டாங்க. ஆ சரி, அப்ப இது இதானது, கொஞ்சம் நிப்பாட்டுங்க. இன்றைக்கு தலப்பாக்கட்டையில் ஏன்னு சொன்னால் மயிரை நல்ல வடிவா தலைமயிரை சிகை என்று சொல்ல வேணும், மயிரன்னு சொல்லப்படாது, சிகை.
சிகை சிகை
இந்த சிகையை நல்ல வடிவா இழுத்து காட்டி இருக்கிறேன்னா அதுபடியால் கொட்டு நாள்
இதுக்கு முன்னுண்ட கலர் அது எல் பூட்டி கிடக்கு. அந்த அந்த சிறிய
இதுக்கு அந்த ஜெல் ஊசி வச்சிருக்கிறேன், இது கலராது. ஆனபடியால நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாம்.
ஹைஜீன்ல நான் இப்ப சரியான பெர்ஃபெக்ட். சரியோ? சரியோ? அப்ப இது
அதுக்கு இன்னும் பாதுகாப்பா இருக்கிற மண்டே மண்டே ஆட்டாம இருந்தா
ஓ அதான் அப்படி நான் ஆட்ட மாட்டேன். வெந்தயத்தை போடுவோம். சரியோ? இங்க பாருங்க, வெந்தயம்.
இந்த
வெந்தயம் வாயுவுக்கு நல்ல சாமான இல்லோ? சரியே.
எல்லாம் வாவை முறிக்கிற
ஆ அப்போ ஒரு இதோட சேர்த்து வெந்தயம் வதங்கிக்க நாங்கள் இதையும் போடுவோமே.
ஓ, இஞ்சி ஆ, அதையும் போடுங்க.
ஆ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கா. என்ன நல்ல வடிவா பிள்ளைய அரைச்சி வச்சிருக்கிறீர்கள், இது ரெடிமேடாக வேண்டாம் நீங்கள் ஒன்றும் கேட்கப்படாது, சரியோ? அப்படி வேண்டிய இல்லை, எங்கிட்ட கிரைண்டர் வந்து நல்லா அரைக்கும். நான் இதில் இது இல்லை, ஒரு கிரைண்டர் வேண்டிய அந்த ஊர்ல இருந்து என்ன மனுஷி ஒரு கிரைண்டர் வேண்டி வேண்டிய அந்த அந்த கிரைண்டர்ல அரைச்சால் எந்த கிரைண்டர்?
எனக்கு தெரியும் அந்த கிரைண்டர். அம்மி
அது இல்லை, அம்மியில இல்லை, இது இது மிஷின் கிரைண்டர். என்ன நாங்கள் அம்மியை சும்மா ஷோவுக்கு தான் வச்சிருக்கிறது.
கரண்ட்.
இதுகெல்லாம் கூடுதலா வேலை, மிஷினரியெல்லாம் வேலை செய்கிறது அப்படித்தானே? ஆ நீங்க உங்கள்கிட்ட விட அப்படித்தானே? ஆ சரி சரி சரி, ஓகே விளங்குது. அப்போ நாங்கள் இதை போடுவோமா?
இஞ்சி புளியும் சேர்த்து ரெண்டு மூண்டா.
இஞ்சி உள்ளையும் கலந்து கலந்து போட்டு அடிச்சு போட்டு எண்ணெய் விட்டு அடிச்ச நாங்கள் எண்ணெய் விட்டு அடிச்சு போட்டு இதுக்குள்ள வச்சால் இருக்கும் மாத கணக்கில் இருக்குமா? சரிதானே?
அடுப்பு கொஞ்சம் வேகம் குறைக்கலாமா?
அடுப்பை கொஞ்சம் வேகம் குறைப்போம். என்ன தாலி கேட்க அடுப்பை வேகம் குறையுங்கோ.
எரிஞ்சுவோம்.
நீங்கள் கேட்கிறானே விளங்குது. உங்களுக்கு கை என்ன சொத்தியோ, ஆ ஆக சோம்பல் படுறீங்களோ ஆ என்று சொல்லி நீங்கள் கேட்கிறீங்கள். என்னத்துக்கு அவர் சொல்லாகிறார், என்னத்துக்கு ரெண்டு பேர் சமைக்கிறீர்கள் எல்லாம் கேட்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இவர் அன்பால சேர்ந்த உறவு. என்ன நின்றுடுது?
ம், சரி சரி.
ஆ அன்பால சேர்ந்த உறவு. என்னுடைய அவர் பக்கத்துல கேட்க எனக்கும் ஒரு தைரியமும் கலகலப்பா இருக்கு. நாங்களும் கதைச்சு பேசி சில நேரங்களை நான் தனியாக கதை கேட்க நீங்கள் சொல்லி இவருக்கு விசாரோ தனியாக கதைக்கிறாருன்னு சொல்லுவீங்க. ஆனபடியா இவரோட இருந்து கதை கேட்க எங்களுக்கு ஒரு இதா இதா இருக்கும் என்று என்ன
ஒரு அதுதான் அந்த பொழுதுபோக்கு.
பொழுதுபோக்கு. ஆடி பாடி வேலை செய்தால் என்று சொல்லி ஒரு பாட்டு இருக்கு.
அலுப்பு இருக்காது.
ஆணும் பெண்ணும் சேர்ந்துகிட்டால் என்னன்னு சொல்றவே
ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்தால் அழகு இருக்காது.
என்ன அழகு இருக்காதுண்டோ?
அப்போ அது
சரியா சொல்லுங்க. அவர் சும்மா பிள்ளையா படிக்கிறார், சரியா சொல்லுங்க, கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, ஆனபடியால இது நாங்கள்
வெங்காயம் தாளிஞ்சு வந்துட்டு
ஆடி பாடி வேலை செய்கிறோம். என்ன சரி, ஓகே. வெங்காயம் தாளிஞ்சு வந்து விட்டுதான். இப்போ நாங்கள் இதுக்குள்ள என்னத்தை போட போறோம்?
இதுக்குள்ள நண்டை போட்டுட்டு புளியை ரெண்டுக்கு மேலே ஊற்றணும்.
ஆ நண்டுக்கு மேலே ஊற்ற போகிறோம். சரியோ?
ம்.
அப்படித்தானே?
ஓ, புளியை போட்டுட்டு ஓ நண்டை போடுவோம்.
ஓகே. அப்போ நண்டை போடுவோமோ? சரியோ? கமலம் சின்ன கரைஞ்சுவோம், கணக்க பிராண்டப்படாதான்.
ஓ, இதை போ. ம், நண்டை போட்டு நண்டு அவிஞ்சு நண்டு இந்த தண்ணியும் பெறும்.
ஓகே.
ம், அதுக்கு பிறகு புளியை விட்டு
இந்த இதை நாங்கள் உடைச்சு போட்டு போட்டிருக்கலாம், விட்டாச்சு கொஞ்சம்.
இன்னொன்று இதுதான் நண்டு கறிக்கு அழகு. இது
இல்லை கொஞ்சம் உடைச்சு போட்டு அந்த
ஆ, அந்த சாப்பிட்றதுக்காக.
ஆ சாப்பிட்றதுக்கு வச்சுக்கோமா. ஆனால் பேருந்து அது உடைச்சி சாப்பிடலாம்.
ம், இந்த பாருங்க பெரிய நண்டு, பெரிய நண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயிரோட இருந்திருக்கு.
சினையோட நண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு.
இல்லை நூறு வருஷத்துக்கு பிறகு எடுத்து சாப்பிடலாம். நூறு வருஷத்துக்கு பிறகு எடுத்து சாப்பிட்டால் இது ஒரு இது இருக்கு பாருங்க. என்ன சொல்லுங்க அப்பம், ஒரு மனுஷனை கொண்டு போய் டீ பிரிட்ஜுகளை வச்சு போட்டு திருப்பி எங்க வைக்கலாமா? நூறு வருஷத்துக்கு பிறகு எடுத்து ரெண்டு சொல்லி ஒரு விளக்கம் சொல்லி இருக்கிறேன்.
ஆமா,
அதை பற்றிய சரியான விளக்கம் இல்லாம தான் நான் சொல்றேன். நீங்கள் அதை தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லி விடுங்க.
எனக்கு கண்ணால் ஆசை இந்த சினியோட நண்டு சாப்பிட வேணும்னு சொல்லி. இப்போ இந்த புளி அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. சரியோ, இந்த புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன்னா நீங்கள் கேட்குறீர்கள் என்ன இப்போ சின்ன சீரகம் போடையிலையோ பெருஞ்சீரகம் போடையிலையோ தாளிக்கையிலையோ எல்லாம் போட்டு ரெண்டு சொல்லி, இது அப்படி இல்லையா?
ம்
இது வந்து காணும் காணும் புளி நல்லா இதில் சும்மா சாடியா தண்ணியை இதாண்டு போட்டு இது அங்கே வைங்கோ.
ம்
நல்லா இது இதுக்கு தான் வச்சிருந்தேன் நான்.
இது போஸ் போஸ் கை கையில்.
அதான்றதுக்கு இங்கே இருக்கு. இப்போ துணி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். புது காசு புது காசு புதுகளை எல்லாம் கண்ட கண்டபடி நாங்கள் செலவழிக்கப்படாது. இப்போதைய பிள்ளைகள் எல்லாம் சரி உடனே இதாண்ட உடனே தண்ணி ஊத்துட்ட உடனே உடனே பேப்பரை எடுக்கிறேன். அதை விட இன்னும் ஒன்று கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன். என்ன சொல்லுங்க அப்ப, அந்த அதுக்குள்ளேயே எல்லாம் லிக்விட் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு கவனம் கணக்காக தண்ணப்படாதா? சின்ன எல்லாம் கரைஞ்சுவாம்.
சின்ன கரையும் சின்ன கரைஞ்சதான் குழம்பு ஆணும்.
சின்ன கரையை வேணுமா? இப்போ உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னா நீங்கள் சமைங்க.
நானும் நான் அதை எந்த அபிப்பிராயத்தை சொல்றேன். உங்களோட அபிப்பிராயத்தின்படி நீங்க கணக்கு.
சரியா? அப்ப அப்ப சரி என்றுட்டு அந்த பிள்ளைகள் என்னென்றால் அந்த அப்படியே ரெடிமேட்டா விற்குது. அதை அழகு கிளீன் பண்ணுவேன். ஏன்னா பணம் கூடி போச்சு, பணம் கூடி போச்சு, செல்லம் கூடி போச்சு.
ம் பணம் ம் ம்
நீங்கள் உங்களோட பிள்ளை அப்படி இல்லை, சும்மா பொதுவே நான் பார்த்த பிள்ளைகளை சொல்றேனே.
ஓ மண்ணம் வாசம் ஒன்றுக்குது.
மாசம் அடிக்குது.
ம்
இப்போ இதுக்கு ஒரு மூடி மூடி விடுவோமோ?
மூடி போடுங்க. மற்றது
எல்லாம் விட்டு அவன் அவங்க அவங்க நாங்கள் புளி விட்டு உப்பு எல்லாம் உப்பு போடணுமே நீ. சரி பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு வரையக்க என்ன செய்கிறோம்னு சொன்னால் கவனமா அந்த பாலை விடுறோமா? எங்க பாலை எடுங்க, யாருங்க
ம்
பாலை எடுத்து நல்ல கட்டி பால், கிட்டத்தட்ட அரை லிட்டர் பால் விடுறோமா?
ம்
கொஞ்சம் தண்ணி விடுங்க இதுக்குள்ள, ஒரு சொட்டு தண்ணியா அந்த பால்.
அதுக்கு தண்ணி.
சட் சட் சட்
ம்
குடிப்போமா என்ன தெரியாது தண்ணி.
இதை கூடாது கூடாது.
சரி, பாலை விட்டாச்சு. இனி நாங்கள் இது கொஞ்சம் உப்பு போடுவோம். ஆ,
உப்பும் அந்த பெருங்காயம்.
உப்பையும் பெருங்காயத்தையும் போடுவோம்.
பெருங்காயம் என்னத்துக்கு அந்த வாய்வு தொல்லியலுங்க.
உப்பு காணுமான்னு நினைக்கிறேன்னா காணுமே.
ம் தேவைக்கு தக்க மாதிரி.
சரி, ஆ சரி, உப்பு போட்டாச்சு, காணுமே உப்பு. மற்ற இதுக்குள்ள கொஞ்சம் பெருங்காயம் போட போகிறேன். பெருங்காயம் ஏன் போடுறேன்னு சொன்னால் பெருங்காயம் வந்து இந்த வாய்வு வெட்டுமா
பயவுகளை ரக்கம் புசுக்கு புசுக்குண்டு.
இறக்கும் வெளியில் கொண்டு வரேன் என்ன.
ஆ
வெளியில் கொண்டாரும். சரி, இது சரி.
கிலோ அந்த கிலோகிராம் வந்து ஆண்டு தெரியுமா உங்களுக்கு?
கிலோகிராம் வந்து எழுபதுகளின் ஆரம்ப காலம் நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அப்படி இருக்குமோ? எழுபத்தி ஆறு ஒரு பான் தான் அப்போ சொன்னேன். எழுபத்தி நாலில் எழுபத்தி ஆறில் வந்திருக்கும், எழுபத்தி நாலு அப்படி அப்படி தான் வந்திருக்கும் கிலோகிராம்.
ஒரு ராத்தல் பான், ஒரு ராத்தல் பான் வந்து கிலோ
இப்பவும் ஒரு ரூபாய் பன்னெண்டு தானே எவ்வளோ அது ஒரு கிலோ பன்னெண்டு சொல்றீங்களா?
ஒரு கிலோ பான் சொல்றது. அப்ப அது வந்த புதுதியில கன பேர் முதல் தரத்துல குழம்பப்பட்டது, குழம்பு நிலையில் இருந்தது.
ஆ
நூறு கிராம் என்ன கா கிலோ காராத்தல் கேட்க நூறு கிராம் தரேன்.
ஆ
அப்ப கு குருமுத்தர் என்ற ஒரு ஆள் போய் சொக்கலிங்கங்களில தம்பி காராத்தல் பிசுக்கொத்து தாண்டு கேட்டு, அவர் சொக்கலிங்க முதலாளி ஐயாக்கு நூறு பிஸ்கெட் என்று சொல்லி விட்டு காசு அவர் வேண்டி சரையக்க சுத்தி கொண்டு வந்து வெளியில வந்து எண்ணி பார்த்தா பதிமூன்று பிஸ்கெட் இருந்தது.
ஆ ஆ ஆ காராத்தல் பிசுக்கோத்து. ஓ
என்ன தம்பி அந்த தம்பி நூறு பிஸ்கெட் கூடன்றது, நீ பதிமூன்று அரை ரெண்டு
பதிமூணு, அது நூறு கிராம் பிஸ்கட் தானே?
நூறு கிராம் பிஸ்கெட். அந்த வந்த நேரங்கள்ல எல்லாம் குழப்பம்.
ஓ
வேண்டதால் அரை கிலோ சீனி பண்ணிக்கணும் ஆண்ட வேண்ட அம்மா சொல்ல போய் அஞ்சூறு கிலோ சீனி என்ற அவர் கடைக்காரன் எட்டி பார்த்தா என்ன ரொலி கொண்டு வந்து நீ ஒன்று அஞ்சூறு அரை அஞ்சூறு கிராம் கிலோ ஒரு கிலோ வண்டியெல்லாம் கடைக்காரன் என்ன கொண்டு வந்து நீ ஏத்த இந்த பேக்குக்கு கொண்டு போய் தானே.
ஆ அஞ்சூறு கிலோ சீனியோ? அஞ்சூறு கிராம் வேண்டதே ஒரு கிலோ சொல்லி போட்டார். மிளகாத்தூளை போடுவோம்.
ஓ மிளகாத்தூளையும் போட்டு
இது ஒரு மூன்று மேசக்கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கிறோமா.
சரி. இது நண்டு
இனி இதுக்குள்ள போடுறதுக்கு ஒன்றும் இல்லை வேறுங்க.
போடுறது கொண்டு வந்தா
ஒரு சாடியா கிளறி விடுவோமா?
ம்
நான் கையில் அப்படி சாண்டி விட்டா நல்லா நினைக்கிறேன்னா. ஆ
நோ நோ அது பிறகு சரி.
ஆ சரி. ஆ சரி, என்னண்டு?
என்ன சிரிக்கிறேன்
ஆ
அந்த அத மழை அந்த
சொல்லுங்க.
இது இருக்கல அந்த கிலோ கிலோ கிலோமீட்டர் அது வர முதல் ஒரு மைல் ஒரு கட்டை அப்படி என்றெல்லாம் சொல்றவே இல்லை.
எது? ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப அந்த நேரத்துல அப்ப அது அந்த காலத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன்.
ஆ ஆ
ஒரு மைல் பறக்க காகம் எத்தனை தரம் சட்டி அடிக்கும்?
ஆ ஒரு மைல் பறக்க காயத்தின நேரம் சட்டை அடிக்கும்.
காகம் எத்தனை தரம் சட்டி அடிக்கும் சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஆ
ஒரு மைல் பறக்க காகம் எத்தனை மைல் என்ன?
தூரம். ஆனால்
அந்த
ஆனால் இன்னொரு விஷயம் இருக்கு. மயில் என்ன? இந்த மயில், இந்த மயில், ஆ இந்த மயில் பறக்க காக சட்டி அடைக்க மாட்டேன்.
இந்த மயில்
நல்ல கேள்விதான், நல்ல வடிவா கற்பனை பண்ணி சொல்லிடுவோம்.
இப்ப கேட்கல. இப்ப இங்க மயில் கிடக்கின்ற எல்லாரும் கிலோமீட்டர்
மயில் ஒருத்தரும் தெரியாது இப்போ என்ன. மயில் கட்டு இருந்தது, அதுக்கு முதல் கட்டு இருந்தது.
கட்டை பத்து கட்டை இருபது கட்டை.
ஓ ஆ கொதிக்குது பார், கொதிக்குது நண்டு கறி கொதிக்குது பாருங்க. நண்டு என்ன மாதிரி கொதிக்குதுன்னு சொல்லி. ம் நல்ல இதாக வடிவா இருக்கேனே, வாசமாகவும் இருக்குது. கிட்டப்படிங்க. என்ன மாதிரி நண்டு கறி வச்சு முடிஞ்சது இல்லையா?
ம் ம் சு
கொஞ்சம் இறாக்கியே கொஞ்சம் கருவேப்பிலை தூவாமா,
வாசம்.
வாசம் பிரிக்கும்.
நீங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தீங்களா முந்தி?
நானா வச்சிருந்தேன் நான் அந்த கதையை விடுங்க, அதெல்லாம் துன்பியல் சம்பவங்களே. நான் அதை மறக்கணும்.
அப்ப இங்க இங்கே இந்த தமிழ் ரெஸ்டாரண்டா அந்த
இந்தியன் ரெஸ்டாரண்ட் சரி, என்னுடைய அதை அதெல்லாம் மறந்துட்டேன். இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன்.
இல்ல இப்ப புதையில ஞாபகம் வச்சு சமைக்கிறீங்களா? அதான் கேட்கிறேன்.
இது இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல இல்லை.
ஓ, என்ன சொல்றது? சுவையல், அது சுவை,
காரம், உப்பு, புளி எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நண்டை சுவைச்சு பார்த்தா தான் தெரியும். சரி,
அறுசுவை கொண்ட
இப்போ நிப்பாட்டுவோமே. அப்போ நாங்கள் இது எல்லாம் சமைச்சு முடிஞ்சாச்சு, இறக்கியாச்சு. என்ன இல்லையா? இனி நாங்கள் இதோட நிறைவு செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம்.
இறக்க போகிறோம், சாப்பிட போகிறோம்.
சரியா, சாப்பிட போகிறோம். இந்த கறி செய்த முறையில நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே முறையில நீங்கள் செய்யலாம். நல்ல டேஸ்டாக இருக்கு. நல்ல நண்டு, முழு நண்டு வேணி வந்து வெட்டி இதாண்டு சின்ன சின்ன நண்டு, பொம்பளை நண்டு, பொம்பளை நண்டுலாம் சின்ன வேறு என்ன மறுபடி வந்து
நல்ல கொழுப்பு, சின்ன சின்ன பொம்பளை பொம்பளை ரெண்டு ஆம்பளை ரெண்டுக்குமே இருக்குது.
சார் ஆம்பளை நண்டுல சின்ன வராது, அது முட்டை.
ஆ
சினியன்றது முட்டையா?
ஆ
அப்படித்தானே முழங்குதே?
ஓ, சினைன்றது முட்டையா?
முழங்காட்டா கேட்கணும் என்ன முட்டை. ம், அது வேறு, அது ஆம்பளை நண்டுக்கு வேறு கொழுப்பு.
கொழுப்பு அது அது
அதுபடி அதை நீங்கள் நீங்களும் வாங்கி சமையுங்கோ. வேறு என்ன, நாங்கள் இதை இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி
நேரத்தைங்காலையில் பசிக்குது.
சரியான பாசிக்கிறேன். போய் சாப்பிடுவோம். வாங்க வாங்க, நன்றி. நீங்களும் சாப்பிடுங்க வேலை செய்தா. ஓகே. ஓ
Bon appétit.
மெஸ்ஸி.
நன்றி நன்றி. இங்கே பாருங்க,
நன்றி நன்றி.
ஆ
வந்து
வந்து சாப்பிட்டு முடிக்கிறது.
ம்
குழம்பு டேஸ்ட்டு
எப்படி இருக்கு?
இந்த மாதம்
எப்படின்னு ரெண்டு நீங்கள் ரெண்டே இல்லாமல் சாப்பிடுவீங்களா?
சூடு சுடுகுதோ?
சோறும் சொல்லுவது.
ம் ஐயோம்மா ஆற போட்டுக்கலாம் ஜோதியா, பரவாயில்லையா?
ஆ
ஐயே, நீங்கள் ரெண்டு கை இல்லாமல் ஒரு கையில் சாப்பிடுவீங்களா?
நல்லா இருக்கும்.
நண்டு அவரையே கட்டி தரமா? எனக்கு ரெண்டு கையும் போடுமா?
நண்டுக்கு ரெண்டு தான்.
ம் ஸ்டைலுக்கு சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது.
இந்தாங்க குழம்பு.
ஓ
ம் காணு காணு காணு.
யாருக்கும் குழம்பு வேணுமே?
ம் நல்லா இருக்கும்.
ம். ஐந்தாவது ஐரோப்பிய தமிழ் ஆவியல் மாநாடு பாரிஸில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் பங்கு பெற்ற தயாராயிருங்கள். ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேராசிரியர் சானா சச்சிதானந்தம்.